வணக்கம் நண்பர்களே, நம்ம அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன், திருப்பூர் மாவட்டம் மேற்குப்பதி கிராமம், குன்னத்தூர் பக்கத்துலங்க. இன்றைக்கி நம்ம இளநீ வெட்டுற கத்தி பார்க்கலாம். இளநீ வெட்டுற கத்தி இது பண்ணி நம்ம போட்டுருக்குறோம். அதில் பார்த்திங்கன்னா பொடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கடைச்சல் பொடி போடல, தேக்கு பொடி போட்டிருந்தேங்க. அந்த வரி வரியாக வரும். அது கொஞ்சம் க்ரிப் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் நல்லா தான் இருக்கும், பட் க்ரிப் இல்லை கிடைக்கலன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம அந்த டைமு கடைச்சல் பொடி போட்டிருக்குறோம். பொடியே உங்களுக்கு 200 ரூவா வரும். கத்தி பாருங்கள், எவ்வளோ ஷார்ப்பாக, திக்னஸ் பாருங்கள், நல்லா திக்னஸ்ஸாக நல்லா போட்டிருக்குறோம். எத்தனை கத்தி வேணாலும் வாங்கிக்கலாங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நான் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆல் ஓவர் இண்டியா நம்ம கொரியர் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஆமர் கத்தி இருக்குங்க, சல்லக்கத்தி, ஏழை வெட்டுற கத்தி எல்லாமே இருக்குங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.